ஆ நான் தான் உங்கள் மனசு குட்டி ஸ்டோரியோட மது பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் மாரியம்மன் கோயில் திருவிழாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போன வாரம் காரைக்குடி சின்ன முத்து மாரியம்மன் கோயில் திருவிழா நடந்துட்டு நாங்கள் அதுக்கு போயிருந்தோம். இந்த கோயில் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் நடக்கும். மொதல் வாரம் செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டி, அடுத்த வாரம் புதன்கிழமை வந்து திருவிழா. ஆனால் மக்கள் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பால்குடம் ஏந்திகிட்டே இருப்பாங்க. உள்ளூரில் மட்டும் இல்லை, வெளியூரில் கூட மக்கள் வந்து ஏற்றிட்டே இருப்பாங்க. நாங்கள் திருவிழாக்கு மொதல் நாள் போயிருந்தோம். மொதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா மொளக்கோலம் முளைப்பாரிலாம் வரும், பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கும். ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் திருவிழா கடைங்கெல்லாம் இருக்கும். பீங்கான் பாத்திரம், தெருவாய் பாத்திரம், தோல் கடை, பொம்மை கடைலாம் நிறையா வந்துருக்கும். இந்த பொம்மைங்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு, வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வாங்கலை. இந்த கடைங்களை பார்க்கவே திருவிழாக்கு பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பத்து நாளுமே பார்த்திங்கன்னா காரைக்குடி வந்து கேக்கே இருக்கும். எங்கே பார்த்தாலும் வந்து மக்கள் கூட்டமாக இருக்கும். இங்கே வந்து நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். ஆனால் கூட்டம் வந்ததுனால எங்களால் எதுவுமே வாங்க முடியல. இங்கே வந்து நிறைய இடத்துல அன்னதானம் போட்டிருந்தாங்க. க்யூ நிறைய இருந்ததுனால எங்களால் வாங்கி சாப்பிட முடியல. எனக்கு வந்து ரொம்ப தூரம் நடந்ததுனால டயர்டாக இருந்துச்சு. அதனால பக்கத்தில் ஒரு ஐஸ்கிரீம் பார்லர் போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மெயின் திருவிழா. கோயிலுக்குள்ளே வந்து நுழையவே முடியாது, ஒரே கூட்டமாக இருக்கும். அதனால நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போகவே இல்லை, வெளியிலே இருந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எல்லா இடத்துலையுமே காலையிலேருந்து அன்னதானமும் தண்ணி பந்தலும் வச்சுருப்பாங்க.
செவ்வாய்க்கிழமை எந்த முளைப்பாரி வந்து அடுத்த நாள் புதன்கிழமை சாயங்காலம் வந்து ஒரு குளத்துல வந்து கரைப்பாங்க. நாங்கள் அங்கே போய் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.